எலியா, லேவி, ஜோனா, தோபி, சாமுவேல், ஈசாக், சிமியோன், யோசேப், பெஞ்சமின், தானியேலுமாம் பலியாய் வந்து தந்த அன்பு காணிக்கை எளிய எங்கள் காணிக்கை பொருளை ஏற்க வேண்டுகிறோம். வந்தோம். தந்தை, மகன், தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Look kindly, Lord, we pray, on the devotion of your people, that those who by self-denial are restrained in body may by the fruit of good works be renewed in mind. Through Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் பீட்டர் டாமியன் என்னும் புனித நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் யோனாவை விட பெரியவர். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்தி ஃப்ரம் சேலம்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் நற்செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணை விட்டிறங்கி அரச உடை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடுஞ்சினமும் தணியும், நமக்கு அழிவு வராது.
கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழியினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இறைவன் அழைக்கின்றார். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். When Jonah preached, they repented. Look, there is something greater than Jonah here. YONO அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறினார்கள். இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேயர் விசுவாசிகளே, ஜோனா ஒரு புறமும் கிறிஸ்து மறுபுறமும் வைத்து ஒரு ஒப்புமை வேற்றுமை பார்த்தோம் என்றால், Christ rose from death. Jonah came forth from the whale. முதலையிலிருந்து, இந்த திமிங்கலத்திலிருந்து வெளியே வந்தவர். Jonah proclaimed destruction. Christ comes preaching the good news of the kingdom. YONO திமிங்கலத்திலிருந்து வெளியே வந்தார். கிறிஸ்து சாவினின்று உயிர்த்தெழுந்தார். யோனா அழிவை குறித்து அறிவித்தார். கிறிஸ்து நற்செய்தியின் ஆட்சியை போதித்தார். ஆக கிறிஸ்துவுக்கும் மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னவென்றால், தீர்க்கதரிசிகளை அழிவை அறிவிப்பவர்கள், the prophets of doom என்று அழைப்பார்கள். அதைத்தான் யோனாவும் செய்தார். அழிவிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? மனம் திரும்புங்கள். அவருடைய வார்த்தையை கேட்டு, யோனாவின் வார்த்தையை கேட்டு அந்த நினிவே நகரம் முழுவதும் மனம் மாறியது. அரசன் முதல் ஆண்டி வரை, இன்னும் விலங்குகள் கூட இப்படி உபவாசம் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. ஆக யார் இந்த வார்த்தைகளை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக பலன் உண்டு. This suffering face of Christ on the cross is a mystery within the mystery, in front of which human beings should prostrate in worship. To return the face of the Father to men, Jesus had not only to take on man's face, but to suffer the face of sin too. மனுக்குலம் மண்டியிட்டு ஆராதிக்கும் மறை உண்மைகளுக்குள் மகத்தானது கிறிஸ்து சிலுவையில் துன்புறும் முகம். நம்முடைய மனித வர்க்கத்திற்கு இயேசு மீட்பை கொடுத்தது மட்டுமல்ல, நம்மிடம் இருந்த அந்த பாவ சுவடுகள் அதையும் தன் மீது தாங்கிக் கொண்டார். அதைத்தான் பழைய ஏற்பாட்டு இந்த வேத விற்பனர்கள் கூறுவார்கள், the suffering servant of Yahweh, துன்புறும் ஊழியன்.
இயேசு நமக்காக துன்புற்றவர். எவ்வாறு இந்த யூதர்கள் ஒரு சடங்கு செய்வார்கள். ஒரு செம்மறி ஆட்டை குட்டியை கொண்டாந்து கோவில் முகப்பில் வைத்து தலைமை குரு அதன் மீது கையை வைப்பார். எல்லாருடைய பாவங்களையும் அதன் மீது வைத்து அந்த பாவங்களை சுமந்த அந்த ஆட்டுக்குட்டியை பாலைவனத்துக்கு ஓட்டி விடுவார்கள். அது இந்த பாவங்களை தாங்குகின்ற செம்மறி. இன்னொரு செம்மறியின் இரத்தத்தை அடித்து அந்த இரத்தத்தை எடுத்து அந்த மூலஸ்தானத்தில் கொண்டு போய் தெளிப்பார்கள். இது இந்த செம்மறியாட்டின் இரத்தம் நம் பாவங்களை கழுவுகிறது என்பதற்கு முன் அடையாளம். அன்று எப்படி எகிப்து நாட்டில் அந்த தலைச்சன் பிள்ளைகளை செம்மறியாட்டின் இரத்தம் காத்ததோ அப்படி இயேசுவின் இரத்தம் நம்மை காக்கிறது. ஆகவேதான் செம்மறியாடும் கிறிஸ்துவும் மிகுந்த தொடர்புடைய இரண்டு உண்மைகள். People who can't hear God's voice in Jesus won't see God's hand in signs either. இயேசுவின் குரலை கேட்கிறோமா? நற்செய்தியை கேட்கிறோமா? அதில் கடவுளின் குரலை கேட்கிறோம் என்றால்தான் நாம் கடவுளுடைய கரத்தை நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளில் காண முடியும். அது சாதாரண நிகழ்ச்சியாக இருக்கலாம் அல்லது அற்புதமான நிகழ்ச்சியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கடவுளுடைய கரத்தை காண நாம் இயேசுவின் குரலை கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த தகுதியும் பெற வேண்டும். கடவுளின் குரலை இயேசுவில் கேட்க முடியாதவர்கள் கடவுளின் கரத்தை அறிகுறிகளில் காண முடியாது. ஆணவம் அறிவை கெடுக்கிறது, அகந்தை அருளை விரட்டுகிறது. Pride goes before the fall என்று சொல்லுவார். அவைகளெல்லாம் வாழ்க்கையினுடைய அனுபவம். எங்கே ஆணவம், அகந்தை, இருமாப்பு, ஈகோ இருக்கிறதோ நிச்சயமாக அங்கு பிரச்சனை, வேதனை, சோதனை, துன்பங்கள் இருக்கும். நான் ஒரு கிராமத்து பங்கில் இருந்த பொழுது இந்த பிள்ளைகள்லாம் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய முந்திரி தொழிற்சாலையில வேலை செய்துட்டு வருவாங்க, வாலிப பெண் பிள்ளைகள் எல்லாம். அப்ப நான் கிண்டலா சொன்னேன், சனிக்கிழமை தானே நீங்க சம்பளம் வாங்கிட்டு வரீங்க, அந்த காட்டு பக்கம் தானே வரீங்க, ஒரு நாள் பின் தொடர்ந்து வந்து இந்த அந்த காசெல்லாம் அடிச்சுட்டு போறதுக்கு வரேன் நான். அப்ப அந்த பிள்ளைங்க பாருங்க யதார்த்தமா என்ன சொன்னாங்க, வேணாம் வேணாம், நீங்க வந்து அடிச்சுட்டு போக வேணாம், நாங்களே கொடுத்துட்றோம், வேணும்னு கேளுங்க கொடுத்துட்றோம். இவைகள் தான் ஒரு யதார்த்தமான உண்மை. வேணுமா எடுத்துக்கொள்.
நினிவே எழுந்து மனமாறியது, வாழ்ந்தது. சோதோம் எழவில்லை, அழிந்தது. நமக்கு ரெண்டு நகரங்களும் தெரியும் பழைய ஏற்பாட்டிலே. நினிவே என்ன செய்தது? அது மனமாறி வாழ்ந்தது. சோதோம் கொமோரா மனம் மாறவில்லை, அழிந்தன. சுடச் சுடரும் பொன் போல் ஒளிரும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவருக்கு. எப்படி தங்கமானது நெருப்பில் போடப்பட்டு புடமிடப்படுகிறதோ, சுத்தம் செய்யப்படுகிறதோ, பத்தரை மாத்து தங்கமாக மாறுகிறதோ, அதே போன்று நம்முடைய துன்பங்கள் நம்மை உருவாக்குகின்றன, மெருகூட்டுகின்றன என்பது திண்ணம். கீழே விழா, வழுக்கி விழா வாழ்வு என்பதை விட கீழே விழும் ஒவ்வொரு தடவையும் எழுந்து நிற்பதில்தான் வாழ்வின் மிகப்பெரிய சிறப்பு உள்ளது. நான் தடுக்கி தடுமாற விழவில்லை அப்படின்னு சொல்றதை விட ரெண்டு மூணு தடவை கீழே விழுந்தேன், ஆனால் மறுபடியும் எழுந்து சுதாரித்து கொண்டு பயணத்தை தொடர்கிறேன் என்பதுதான் சிறப்பு. அது ஆன்மீகத்திலும் இருக்க வேண்டும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். O Jesus, humbled to abjection for me, teach me to humble myself for love of you. ஓ இயேசுவே, எனக்காக உம்மை தாழ்த்தினீர், உமது அன்பிற்காக என்னை தாழ்த்த உதவி புரியும். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் நாங்கள் மனம் மாற நீர் கொடுக்கின்ற வாய்ப்புகளை, தருணங்களை, வார்த்தைகளை நாங்கள் தவறவிடாமல் முழுமையாக ஏற்று ஆழ்மனத்தில் பதித்து அதற்கேற்றாற்போல் வாழவும் வளரவும் செய்தருளும். பெற்ற பெருவாழ்வை பிறருடன் பகிர்வதற்கு எங்களிடம் இருக்கக்கூடிய தற்பெருமை, ஈகோ, ஆணவம், அகந்தை, செருக்கு இவைகளை எல்லாம் களைந்து கிறிஸ்துவை அணிந்து கொண்டு வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்கின்ற மனநிலையில் நாங்கள் வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் இரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் இரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. O God, who never cease to nourish us by your sacrament, grant that the refreshment you give us through it may bring us unending life. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
திரு தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.
குளிச்சதுனால சுறுசுறுப்பாக இருக்கிறேன்.